தமிழருடைய திருநாள் இது பொங்கல்.
பொங்கல் தமிழர் திருநாள்.
இந்த வருஷம் எத்தனாம் தேதி பொங்கல்? அதாவது இது போகி பொங்கல்னு சொல்லுவாங்க. என்ன தேதி? 13ஆம் தேதி. அந்த 13ஆம் தேதி பௌர்ணமி நாள். பௌர்ணமி நாள் அன்னைக்கு தான் அந்த ஆதிரையா திருவாதிரை நட்சத்திரம் வந்து வரும்.
முழு நிலவு. பௌர்ணமி.
அந்த பௌர்ணமி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் வரும்.
ஓஹோ.
என்ன நாள் சொன்ன? பௌர்ணமி நாள், திருவாதிரை நட்சத்திரம் வரும்.
பௌர்ணமி.
மகர ராசியில் வரும்.
ஓஹோ. ஐயா வந்து இப்ப சொல்லும்பொழுது வான சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் இணைக்கிறாங்க.
மகர ராசியில் மகர ராசியில் வரும். இந்த மாதிரி மகர ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் இத்தனாம் தேதி வரும் அப்படிங்கிறத அந்த காலத்தில் ஆதிரையான் தரிசனம்னு வச்சுருந்தாங்க. ஆதிரையான் அந்த திருங்கிற அப்படின்னா அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் அந்த திருங்கிற சொல்லு. ஒன்று திருவாதிரை, ஒன்று திருவோணம். அந்த ரெண்டு நட்சத்திரம் வரும். இந்த திருங்கிறது ஒரு அடைமொழி சொல். திருவாதிரை, திரு ஆதிரையான். ஆதிரை அப்படின்னாலே ஆதிரையான் தான் சிவபெருமானை தான் குறிக்கும்.
ஓ.